பாதுகாவல் போர்வையிலே சாதி இன பேதம் சொல்லி ஊர்பகையை வளர்ப்பவன் நீ. ஊரில் உள்ளவரை மோதவிட்டு குள்ளநரி போலிருந்து ரத்தமெல்லாம் குடிப்பவன் நீ. இந்த உண்மைகளை ஊரறிய எடுத்துரைப்பேன், நாளை உன்னுடைய ஆட்டமெல்லாம் முடித்து வைப்பேன். நாம் பார்த்தா பைத்தியக்காரே, உன் பாட்டனுக்கும் வைத்தியம் பார்ப்பேன். பெற்றெடுத்த தாயாக மற்றவரை நான் நினைச்சு பிள்ளையென வாழ்பவண்டா, அந்த பெருமைகளை காப்பவண்டா. அற்புதமானவர்கள். இந்த அற்புதமான சிந்தனையோடு தான் இந்த பதிவை துவங்குறேன். காரணம் என்னன்னா, அது சொன்னார் பாருங்க, பாதுகாவல் போர்வையிலே சாதி இன பேதம் சொல்லி ஊர்பகையை வளர்ப்பவன் நீ, ஊரில் உள்ளவரை மோதவிட்டு குள்ளநரி போலிருந்து ரத்தமெல்லாம் குடிப்பவன் நீ. அதாவது திரு புரட்சித் தலைவர் mgr அவர்களுக்கு புலமைப்பித்தன் ஐயா எழுதின பாட்டு அது. இன்னைக்கும் பொருந்தது பாருங்க. அன்னைக்கே அந்த உண்மைகளை எல்லாம் எடுத்துரைச்சு அவருடைய ஆட்டத்தையே முடிச்சார், அவருடைய எதிரியுடைய ஆட்டத்தை முடிச்சார். இன்னைக்கும் அது தேவையாக இருக்குது பாருங்க. இப்போ சமீபத்தில் கூட அவரை பற்றி சொல்லியிருந்தேன் நான் வந்து இந்த ஆளுங்கட்சி கூட்டணியை சேர்ந்தவர், அது பார்ப்பனியத்தை கொண்டு வந்தது mgr, அதனால தான் திராவிட கட்சி கூட ஒரு பார்ப்பனிய பெண்ணுன்னு சொல்லி இன்னும் கூட அந்த சாதிய வன்மத்தை நீங்கள் கீழிருந்து சாதிய வன்மத்தை தூண்டினாலும் ஒன்று தான், மேலே இருந்து சாதிய வன்மத்தை தூண்டினாலும் ஒன்று தான். தீண்டாமை என்பது கீழே இருக்கிறவங்க சொன்னால் மட்டும் இல்லை, மேலே இருக்கிறவங்க கூட சொல்லக்கூடாது. ஒரு காலம் இருந்தது, ஒரு பார்ப்பனியம் இருந்தது, ஒரு அவங்க அதிகாரம் இருந்தது, அவங்ககிட்ட ஒரு பேதம் இருந்தது. அதெல்லாம் எங்கேயோ போயிடுச்சு, எங்கேயோ மாறிட்டாங்க. இன்னைக்கு எல்லா பழக்க வழக்கங்களும் போயிடுச்சு. ஏன்னா இன்னைக்கு எல்லாமே குணத்தால் மாறி இருக்கிறாங்க. ஆனால் அது புரிஞ்சிக்கவே மாட்டேங்கிறோம். அந்த வகையில் தான் நிறைய பேர் எனக்கு என் நண்பர்கள்லாம் சொன்னாங்க, நீங்கள் அது ஒரு பதிவு போடணும் அப்படின்னாங்க. அதுதான் வேணாம், ஒரு வார்த்தை சொல்லிட்டேன்னு சொன்னால் கேட்கல அவங்க. ஏன்னா பாருங்கள், இது எனக்கு ஞாபகம் வந்தது, திரு வாலி சார் அவர் நிறைய சொல்லியிருக்கிறார் இல்லையா mgr பற்றி. அப்போ ஒரு நிகழ்ச்சியை சொன்னது எனக்கு ஞாபகம் வந்தது. அதாவது ஆரம்ப காலத்தில் திரு வாலி சார் வந்து ரொம்ப கடினமான வறுமையிலையும் ரொம்ப தொய்வாக இருந்த நிலை. ஒரு அழகர் மலை கல்லன்னு ஒரு படத்தை தான் எழுதினார். அதுக்கப்புறம் பாம்பே போனார், முடியல, இங்கே போட்டி போட முடியல. கண்ணதாசன், உடுமலை நாராயணகவி, மருதகாசி அண்ணெல்லாம் இருந்தாங்க, அவங்ககிட்ட நான் போட்டி போட முடியல, நான் முடிவு பண்ணிட்டேன் டிவிஎஸ்க்கு போகிறதுக்கு. அதுக்கப்புறம் தான் ஒரு கண்ணதாசனுடைய மயக்கமாக பாட்டை கேட்டு தான் நான் வந்து இங்கே வந்தேன்னு சொல்கிறதெல்லாம் உங்களுக்கு தெரியும். அதை பற்றி நிறைய பதிவு போட்டோம். ஆனால் பாருங்கள், இங்கே ஒரு முக்கியமான குறிப்பு சொல்கிறார் அவர். அதாவது நல்லவன் வாழ்வான் அப்படின்னு ஒரு படம், திரு ப நீலகண்டனுடைய அரசு பிக்சர்ஸ் அது. அந்த சமயத்தில் திரு மா லட்சுமணன் ஒருத்தரை சொல்லி, அவர் ஒரு பெரிய ரைட்டர், அவரை பற்றியோட நிறைய பதிவு போடணும். ஏன்னா இந்த திருடாதே படமெல்லாம் அவர் ஒரு பெரிய முக்கியமான ஒரு பங்கேற்பாளர். அவர் மூலமாக வந்து ப நீலகண்டனுக்கு ஐயா சொல்லி அதன் மூலமாக ஒரு வாய்ப்பு கிடைக்குது. இவர் வந்து அந்த படத்தில் ஒரு பாட்டு எழுதுறாரு. எழுதும்போது ப நீலகண்டன்கிட்ட வந்து டைரக்டர் கிட்ட வந்து சொல்கிறாரு. சொன்ன உடனே பாருங்கள், அப்போ ஒரு அசிஸ்டண்ட்டாக இருந்தவர் வந்து மோகன் காந்திராமன், குருசாமி ரெண்டு பேர்.
நல்லா கவனிங்க, இந்த மோகன் காந்திராமன் தான் இந்த இவரை வந்து ரொம்ப திரு வாலிசாரை ரொம்ப ஆதரித்து ரொம்ப அவரை பற்றி நல்லா வருவீங்கன்னு சொல்லி ரொம்ப உதவி செஞ்சு பனகல் பார்க்கெல்லாம் கூப்பிட்டு போய் சாப்பாடெல்லாம் வாங்கி கொடுத்து ரொம்ப பிரமாதமாக அவரை வந்து ஊக்கப்படுத்தியிருக்கிறார். அதெல்லாம் சொல்கிறார் வாலி சார் நன்றியோட. ஆனால் அவர் என்ன சொல்கிறாரு, பா நீலகண்டன் மறுநாள் கூப்பிட்டு பல்லவி சொன்னாருங்க, நாகேஷ் தான் கூட இருந்திருக்கிறார், எல்லாம் ஒரே ரூமு திரு நாகேஷ் எல்லாம் அவங்கெல்லாம் பாருங்கள், அவங்க ஒன்றா இருந்து நாகேஷ் நிறைய உதவி செஞ்சு ஒரே நாள் ஏகப்பட்ட பல்லவி எழுதி போய் கொண்டு போய் கொடுக்குறாரு காலையில். பா நீ சார் வந்து என்ன பண்ணுறாரு, எல்லாமே நல்லா இருக்குது தட்டி கொடுத்து என்ன சொன்னார், உடனே மோகன் காந்திராமன் அசிஸ்டண்ட்டை கூப்பிட்டு நீங்கள் என்ன பண்ணுறீங்க, mgr கிட்ட கொண்டு போய் இந்த பாட்டை காமிச்சு ஓகே வாங்குங்க, அது மட்டும் இல்லை வாலி ஒரு பிராமின்னு சொல்லுங்க. நல்லா கவனிங்க, அந்த காலத்தில் பிராமண எதிர்ப்பு எவ்வளோ அதிகமாக இருந்தது, அதை எப்படி mgr அதை எண்ணிருக்கிறார் பாட்டுக்கு தான் இந்த பதிவை நான் கொடுக்குறேன். அவர் பாருங்க, வாலி சார் வாலி வந்து ஒரு பாட்டு எழுதுறாரு, அந்த பாட்டு வந்து நீங்கள் கொடுத்து நீங்கள் ஓகே வாங்கணும் சொல்லும்போதே பா நீலகண்டன் சார் சொன்னாரா மோகன் காந்திராமன் கிட்ட, வாலி ஒரு பிராமின்னு சொல்லுங்க. அப்படின்னா என்ன அர்த்தம் பாருங்க, அவங்க சார்ந்த இயக்கத்தில் பிராமண வெறுப்பு அவ்வளோ உச்சத்தில் இருந்திருக்குது. ஆனால் பாருங்க, mgr கிட்ட என்ன பண்ணியிருக்காரு, ஸ்டுடியோவுக்கு போய் அன்னைக்கு மாலையிலேயே மோகன் காந்திராமன் அந்த பல்லவியெல்லாம் காமிச்சிருக்கிறார் திரு வாலி எழுதுனதை. உடனே mgr பார்த்துருக்கிறாரு, எல்லா பல்லவியுமே நல்லா இருக்கு, டைரக்டர் எது பிடிக்குதோ அதை அவர் பண்ணி வச்சுக்க சொல்லுங்க அப்படின்னு சொல்லும்போது திரு மோகன் காந்திராமன் என்ன சொல்லியிருக்கிறாரு, அவர் வாலி ஒரு பிராமின்னு சொல்லியிருக்கிறார். அவ்வளோதானா? எம்ஜிஆருக்கு வந்ததாங்க பாருங்க கோவம், முகமே செவந்து போச்சான். செவந்து போய், ஏன் நான் பிராமின்னா எனக்கு பிடிக்காதா, நான் ஒத்துக்க மாட்டேனா, என்னங்க கேட்குறீங்க, என்ன பேசுகிறீங்க, நான் எழுத்து என்னன்னு பார்ப்பேனே தவிர எழுதுறவங்க யாரும் நான் பார்க்க மாட்டேன், எழுத்தை தான் நான் பார்ப்பேன். ஏன் என்னுடைய குடும்ப டாக்டருக்கார BR Subramaniam அவர் வந்து பிராமின் இல்லையா? NC Raghavachari என்னுடைய வக்கீல் அவர் வந்து பிராமின் இல்லையா? என்னுடைய ஆடிட்டர் NC Rajagopal அவர் பிராமின் இல்லையா? என் கூட இருக்கிறாரு வித்வான் வே லட்சுமணன் அவர் என் பிராமணன் இல்லை, பிராமின் இல்லையா? என்னங்க பேசுறீங்க? மாற்றான் தோட்டத்து மல்லிகைக்கும் மனமுண்டுன்னு சொன்ன நம்ம அண்ணா சொல்லியிருக்காரு. அந்த மாதிரி கொள்கை தானே தவிர நீங்கள் என்னங்க கேட்குறீங்கன்னு சொல்லி கோபப்பட்டாராம் திரு mgr மோகன் காந்திராமனை பார்த்து. இதை வந்து அவர் சொல்லி வாலி சார் சொன்னார் என்கிட்ட. அதாவது அவர் சொல்கிறாரு, என்னைக்குமே அவர் வந்து பிராமண துவேஷத்தை வந்து பேசினதாவோ இல்லை பொதுவெளியிலேயோ தனிப்பட்ட முறையிலேயோ அதே மாதிரி ஒரு கடவுள் மறுப்பையோ நான் பேசி கேட்டதே இல்லைங்கிறார் திரு mgr. அவர் சொல்கிறாரு வாலி சார், திரு எம்ஜிஆருடைய வாழ்வியலில் நான் கூட இருந்து பார்த்த அளவில் சொல்கிறேன், அந்த மாதிரி எண்ணங்களை எண்ணமே அவர் கொண்டது கிடையாது. அதனால தான் அவருக்கு மூகாம்பிகையை விட முருகன் மேலே அதிகமான பற்று உண்டு. அதனால தான் உலகம் சுற்றும் வாலிபனில் கூட முருகன்னே ஒரு பேர் வச்சார் அவருடைய பாத்திரத்துக்கு. அந்த விஞ்ஞானி இப்போ கேரக்டருக்கு முருகனே பேரை வச்சார். பெரிய முருக பக்தர் மாதிரி அவர் தன்னை வந்து நினைச்சவர் அவர் அப்படின்னு சொல்லி வாலி சார் சொல்கிறார். அது மட்டும் இல்லை, அவருக்கு பார்த்தீங்கன்னா அவருடைய இசையமைப்பாளர்கள் ஆரம்பத்தில் ஜி ராமநாத ஐயர் தான் அவர் பிடிக்குமா. அதை போல அவர் குருவாக நினைச்சார் பாருங்க ராஜா சந்திரசேகர். அது மாதிரி அவருடைய தம்பி TR Raghunath, அவங்க படங்கள்லாம் ரொம்ப பிடிக்குமா. அது மட்டும் இல்லை, டாக்டர் பத்மா சுப்பிரமணியம் இருக்காங்க பாருங்க, அவருடைய அப்பா சுப்பிரமணியம் அவர் தான் வந்து அவர் வீட்டில் தான் இவங்க ஜானகி அம்மா இருந்து. ஜானகி அம்மாவே பார்த்தீங்கன்னா அவங்க பிராமின், பார்த்தீங்கன்னா பாபநாசம் சிவனுடைய தம்பி பொண்ணு தான் அவங்க. இதெல்லாம் வாலி சார் சொல்கிறாரு. அப்படின்னா என்றைக்குமே அந்த பிராமண துவேஷம் அதெல்லாம் வச்சதே கிடையாது. அவர் கூட பேரறிஞர் அண்ணா கூட சொல்கிறாரு. அண்ணா கூட அவர் வாழ்க்கையில் பார்த்தீங்கன்னா அண்ணாவை அடியூட்டி தான் mgr வந்தார். ஏற்றத்தாழ்வும் தோற்றத்தாழ்வும் என்றைக்குமே அவங்க நினச்சது கிடையாது. அது மட்டும் இல்லை சொல்கிறாரு, அண்ணா கூட ஆரியமாய் எழுதினாரு, கம்பரசம் எழுதினாரு. ஆனால் தனிப்பட்ட முறையில் யாரும் தாக்கி பேசினதே கிடையாது. அவர் தான் சார்ந்த கொள்கைக்கும் அந்த பார்ப்பனிய அந்த விஷயம் இருந்ததுக்காக தான் பண்ணாங்களே தவிர தனிப்பட்ட முறையில் நட்பு, நாகரிகம் அந்த மாதிரி உண்மையான விஷயங்களுக்கெல்லாம் அவர் வந்து என்றைக்குமே அவர் மறுத்தது கிடையாது. அது ஒரு உதாரணம் சொல்கிறாரு. யார்? வாலி சார் சொல்கிறாரு பேரறிஞர் அண்ணாவை பற்றி பாருங்கள். அதனால தான் எம்ஜிஆரும் அண்ணாவும் அவ்வளோ தூரம் அவ்வளோ ஒருத்தர் ஒருத்தர் புரிஞ்சிருந்தாங்கன்னு சொல்கிறார். எப்படி சொல்கிறாருன்னா, ஒரு தடவை பெற்றால் தான் பிள்ளையா படத்துக்கு சாங் எழுதுறாரு. இது உங்களுக்கு தெரியும், அது 1967 தான் அந்த படம் வருது. ஆனால் 67க்கு முன்னால் 66ல் வருது அந்த படம், டிசம்பரில் வருது. 64ல் அந்த படம் ஆரம்பிக்கிறாங்க. அப்போ ஒரு சாங் எழுதி கொண்டு போய் mgr பார்க்குறது காட்டுறதுக்காக போகிறார் வாலி சார். பார்த்தா ஸ்டுடியோவுக்கு போகிறாரு. போனால் அங்கே மேக்கப் ரூமில் பேரறிஞர் அண்ணா வந்திருக்கிறாங்க. ஸோ பீதாம்பரம்னு அவருடைய பி வாசு சாருடைய அப்பா, அவர் தான் மேக்கப் மேனு. அவர் வந்து என்ன பண்ணி வெளியே பார்த்த உடனே வாலி வந்திருக்காரு சொல்லியிருக்காரு. உடனே வர சொல்லிட்டாங்க. உள்ளே போனால் பேரறிஞர் அண்ணாவும் எம்ஜிஆரும் பேசிகிட்டு இருக்கிறாங்க. சொல்கிற 64கள் நடந்த கதை இது. அவர் உள்ளே பேசிகிட்டு இருக்கிறாங்க. உடனே என்ன சொல்லியிருக்கிறாரு, நின்று இருக்கிறார், வணக்கம் சொல்லிட்டு நின்று இருக்கிறாரு. உடனே பேரறிஞர் அண்ணா தான் என்ன பண்ண பக்கத்தில் கூட்டு வச்சு என்ன பாட்டு படிக்கலாமா பார்க்கலாமான்னு சொல்லியிருக்காரு. உடனே அப்போ சொல்கிறாரு, டியூன் போடுறதுக்கு முன்னாலேயே இவர் பாட்டு எழுதி தான் கொடுப்பாராம். அப்போ இவரே ஒரு டியூன் போட்டு சொன்னாராம், சக்கரை கட்டி பாப்பாத்தி என் மனசை வச்சிக்கோ காப்பாத்தி அப்படின்னு இவர் எழுதியிருந்தார். அந்த பாட்டு சக்கரை கட்டி ராசாத்தி என் மனசை வச்சிக்கோ காப்பாத்தி அப்படின்னா அந்த பாட்டு வரும். ஆனால் முதல்ல இப்படி தான் எழுதியிருந்தாராம், சக்கரை கட்டி பாப்பாத்தி என் மனசை வச்சிக்கோ காப்பாத்தின்னு எழுதியிருந்தாராம். பேரறிஞர் அண்ணா பார்த்துட்டு சரணமெல்லாம் படிச்சுட்டு என்ன சொன்னாராம், mgr ரொம்ப நல்லா இருக்குது வச்சுக்கங்கன்னு சொல்லிட்டாராம். ஆனால் அண்ணாவுக்கு மட்டும் ஒரு சின்ன சொன்னாராம், அந்த பல்லவி படிங்கன்னு கேட்டாராம். பல்லவி வந்து சக்கரை கட்டி பாப்பாத்தின்னு ஒன்று அவர் சொன்னாராம், இந்த பாப்பாத்திங்கிறது ரொம்ப குத்துற மாதிரி இருக்குது, இதை மாற்றினா என்னன்னு கேட்டாராம். உடனே இவர் சொன்னாராம் வாலி சார், ஏன் நல்லா இருக்க அந்த ஏய்ப்பு தொடை நல்லா இருக்க பாப்பாத்தி காப்பாத்தி அப்படின்னு சொல்கிறது. உடனே இவர் சொன்னாராம் பெருஞ்சான், அப்படி இல்லை, தேவையில்லாமல் சீண்ட வேணாமே, நல்லா கவனிங்க, தேவையில்லாமல் சீண்ட வேணாமே. உடனே வாலி சார் சொன்னாராம், பாப்பாத்தின்றது இப்போ எங்கள் கிராமங்களில் கூட அதை பயிர் வச்சுக்கிறாங்க, தப்பு ஒன்றும் கிடையாது அப்படின்னாராம் அவர். அவர் உடனே சொன்னாராம், இல்லை இல்லை தேவையில்லாமல் சீண்டாதீங்க அப்படின்னு சொன்ன உடனே சரி சொல்கிறாருன்னு சொல்லிட்டு என்ன பண்ணாராம், உடனே வாலிதான் சொன்னாராம், சக்கரை கட்டி ராசாத்தி என் மனசை வச்சுக்கோ காப்பாத்தி, இது போதுமே நல்லா இருக்கேன்னாராம். பாருங்க, ஒரு பாப்பாத்தின்னு சொல்கிறத கூட வந்து அவ்வளோ பெரிய ஆரியமாக எழுதின ஒரு பேரறிஞர் அண்ணா வந்து உடன்படலை பாருங்க, தனிப்பட்ட தாக்குதலை விரும்பலை பாருங்க. அப்படிப்பட்ட வழி தான் நாங்கள் வந்தோம் சொல்லிட்டு அவர் சொல்கிறாரு. எம்ஜிஆரும் அண்ணாவும் எப்படி இருந்தாங்க, அந்த சாதியத்தை வந்து எப்படி எடுத்துக்காமல் இருந்தாங்க ஒரு இன்னும் உதாரணம் சொல்கிறார். 1967 இவர் சிஎம் ஆயிட்டார், mgr சுடப்பட்டாரெல்லாம் தெரியும் நமக்கு. அதுக்கப்புறம் பாருங்கள், விஜயா கார்டன் இருந்தது. அந்த விஜயா கார்டன் இப்போ இருக்கு பாருங்கள், அந்த விஜயா ஹெல்த் சென்டர் அந்த பகுதி, அந்த விஜயா கார்டனில் பாராட்டு நடத்துகிறார் KR Balan ஒரு ப்ரொடியூசர். அவர் வந்து எம்ஜிஆருக்கெல்லாம் நண்பர், ரசிகர் மன்றத்துக்கெல்லாம் தலைவராக இருந்தார் ஒரு காலத்தில் mgr ரசிகர் மன்றத்துக்கு. அவர் ஒரு விழா நடத்துகிறாரு. அப்போ IAS IPS மந்திரிகளெல்லாம் வந்துட்டு இருக்கிறாங்கன்னா பேரறிஞர் அண்ணா வர்ற அந்த விழாவில் திரு வாலி சாரும் போகிறாராம். அப்போ முல்லை சக்தி அப்படின்னு ஒருத்தர் இருந்தாராம். அவர் யாரான்னா KR பாலனுடைய நண்பர். அவரோட இவர் பேசிகிட்டு இருந்தாராம். எல்லாம் வராங்க, ஒரு ஒதுக்குப்புறமாக பேசிட்டு இருந்தாங்களாம் மரத்தின் கீழே. பேரறிஞர் அண்ணா வந்தாராம். வந்த உடனே வாலி பார்த்து கையை கூப்பிட்டாராம். பாருங்க சொல்கிறார் வாலி சார், நேராக வந்த உடனே சொன்னாராம், அண்ணா வாலி, நிறைய mgr படங்களுக்கு பாட்டு எழுதுற கேள்விப்படுறேன், ரொம்ப மகிழ்ச்சி. அவர் சொல்கிறாராம், try to be in his good book அப்படின்னாராம். எம்ஜிஆரை பற்றி try to be in his good book அப்படின்னாராம். அவருடைய இதயத்தில் நல்ல இடம் பெறுங்க, நீங்கள் ரொம்ப இடம் பெறுங்க, இன்னும் நிறைய எழுதுங்கன்ற மாதிரி அவரை சார்ந்து அந்த அந்த வார்த்தை அந்த துணி சொல்லிட்டு கடைசியில் அருகில் கூப்பிட்டு சொன்னாராம், Vaali, your film songs have helped such to the much to the success of டிஎம்கேனாராம். நல்லா என்ன அந்த வார்த்தை பாருங்க, your film songs are helped much to the success of DMK அப்படின்னாராம். அதாவது உங்களுடைய நிறைய சினிமா பாடல்கள் எல்லாம் டிஎம்கே உடைய வெற்றிக்கு துணை இருந்தது அப்படின்றாராம். பாருங்க, உதவி பண்ணதுன்னு சொல்றத எவ்வளோ. அப்ப என்ன அர்த்தம்னா எம்ஜிஆருடைய பாடல்கள் எல்லாம் தான் அந்த நேரத்தில் சக்ஸஸாக இருந்தது. அந்த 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 மறுபடியும் அந்த சிஎம் பதவி வர்றதுக்கே அதுதான் பயன்பட்டதுன்றத பேரறிஞர் அண்ணா எந்த அளவுக்கு பாராட்டுறாரு பாருங்க. அது சொல்கிறார் அவர். அது மட்டும் இல்லை, நிறைய விஷயங்கள் இருந்து சொல்லலாம் அடுத்த பகுதியில். ஆனால் அவர் சொல்கிறது என்னன்னா, பார்ப்பனியத்தை அவங்க எதிர்த்தாங்களே தவிர பார்ப்பனங்களை அவங்க எதிர்க்கலை, தனிப்பட்ட முறையில் எதிர்க்கவே இல்லை. அதுதான் mgr, அதுதான் பேரறிஞர் அண்ணா. இதெல்லாம் இந்த வரலாறெல்லாம் அவங்க அவர் புரியணும், புரிய மாட்டேங்குது, அதான் பிரச்சனை. அதனால தான் திரு வாலி சார் பற்றியே ஒரு அற்புதமான பாட்டு எதிர்ப்பார். சிவாஜி சார் நடித்த பாட்டு. ஒரு சாதாரண ரிக்ஷாக்காரன் அவன் வந்து ஒரு சமையல்காரியை வந்து வரும்போது சமையல்காரி எதிர்பார்த்து வரதப்பா வரதப்பான்னு பாட்டு இருக்கும். அதை சொல்லுவார் ஒரு 4 வரி. குலாம் காதர் புலாவிலே கறி கிடக்குது, அது அனுமந்தராவ் அவியலிலே கலந்திருக்குது, மேரியம்மா கேரியரில் ஏறா இருக்குது, அது அனுமந்தராவ் ஐயர் வீட்டு, அது பத்மநாபர் ஐயர் வீட்டு குழம்பில் கிடக்குது, சமையலெல்லாம் கலக்குது, அது சமத்துவத்தை வளர்க்குது, அட சாதி சமய பேதம் எல்லாம் சோத்த கண்டா பறக்குது, சோத்த கண்ட பாருங்க. சாதி சமய பேதம் எல்லாம் இன்னைக்கு பார்க்குறோமோ, எவ்வளோ ஆணவ கொலைகள் நடக்குது, எவ்வளோ இது அதிகார கொலைகள் நடக்குது. இதுக்கெல்லாம் பார்ப்பனியமா காரணம்? நல்லா யோசிச்சு பாருங்க. ஒரு வைத்தியநாத ஐயர் யார்? ஐயர் அவர் வந்து ஆலய பிரவேசம் பண்ண வைத்தியநாத மதுரை வைத்தியநாத ஐயர் யார்? ஏன் வஉசி ஐயர் யார்? வாஞ்சிநாதன் யார்? எல்லாரும் யோசிச்சு பார்க்கணும். பேசுறது ஈஸிங்க. இந்த வெறுப்பு அரசியலை விளக்கக்கூடாதுன்னு சொல்லி இந்த பதிவை இவ்வளோ நேரம் பொறுமையாக கேட்ட உங்கள் எல்லோரையும் வணங்குவதில் நான் பெருமகிழ்ச்சி கொள்கிறேன். அன்புள்ள மிக்கவர்களே, எல்லோரையும் வணங்குகிறேன். இந்த அற்புதமான Thamizh Theeயை வந்து ஆதரிக்கிறவங்க, பேசுகிறவங்க, பிளெஸ்ஸிங் கொடுக்குறவங்க நிறைய பேர். சில பேர் அவங்களால முடிந்த அந்த அன்பை பொருளுதவியாக தராங்க. அவங்களெல்லாம் நான் மீண்டும் வணங்குகிறேன். அவங்களுக்கெல்லாம் நான் எப்பவும் நன்றியுடையனாக இருப்பேன். என்னென்னா, இப்போ அவங்கள மாதிரி சின்ன சின்ன உதவி செய்கிறதால தான் எனக்கு Thamizh Theeயை கொண்டு வர முடியுது. இல்லைன்னா என்னால் கொண்டு வர முடியாது. அந்த வகையில் அவங்களெல்லாம் நான் நன்றி தெரிவிக்கிறேன். அதே காலத்தில் இன்னும் கூட இதை பார்க்குறவங்க, உங்களால் முடிந்த நிலை இருந்ததுன்னா, உங்களுக்கு அந்த இதயம் இருந்ததுன்னா, கொடுக்குன்ற எண்ணத்தை இறைவன் உங்களுக்கு விதைச்சான்னா நிச்சயமாக எங்களுக்கு கொடுங்க. நாங்கள் இன்னும் டெவலப் பண்ணணும்னு நான் நினைக்கிறோம் Thamizh Theeயை. அதுக்கு கொஞ்சம் ஒரு வகை இல்லாமல் தான் நம்ம அப்படியே அட்ஜஸ்ட் பண்ணி போயிட்டு இருக்கிறோம். உங்களால் முடிந்ததுன்னா அந்த அன்பை செலுத்துங்க. அந்த அன்பை நான் உங்களுடைய பாதங்களில் பணிந்து ஏற்றுக்கொள்வோம்னு சொல்லி ரொம்ப அற்புதமான இந்த நேரத்தை உங்களுக்கு உங்கள் எல்லாருக்காகவுமே நான் வந்து இறைமையை பிரார்த்திக்கிறேன்.